Praise the Lord. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு வசனம், சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். அதாவது இன்னைக்கு ஏசப்பா என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம இன்னைக்கு எந்த பாவமும் செஞ்சிருக்க மாட்டோம். நம்ம நீதிமான் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாருமே பாவிதாங்க. நீதிமான் அப்படிங்கிறது எதுலன்னா ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறது. மனுஷங்க கிட்ட உண்மையா இருக்கணும் அவசியம் இல்லை, ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறது. சோ நம்ம நீதிமானா இருக்கும் போது ஆண்டவர் வந்து நம்மளை எப்பவுமே கைவிட மாட்டாருங்க. தள்ளாட விட்டாருன்னா கைவிட மாட்டார், எந்த இடத்துலயும் அசிங்கப்பட விட மாட்டாரு. காசு இல்லாம, தரித்திரம், வியாதி, இந்த மாதிரி விஷயத்துல நீங்க ஆண்டவரை மட்டும் நம்பி இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை விடவே மாட்டாருங்க. நீங்க அவருக்கு உண்மையா இல்ல, பைபிள் படிக்கல, பிரேயர் பண்ணல, இந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் வியாதி, தரித்திரம், சமாதானம் இல்லாம இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். ஆனா இது எல்லாமே நீங்க மாறணும்னா நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஏதோ டைம் கிடைக்கும் போது உபவாசம் இருந்து ஒரு வேளை சாப்பாடு இல்லைனாலும் அந்த ஒரு வேளை சாப்பாடு இல்லைங்கிறத விட ப்ரேயர் பண்ணணும். கொஞ்ச நேரம் அவருக்காக பாடி பைபிள் படிச்சு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் உங்களை ஒருபோதும் தள்ளாட விட்டார்.